Nelson Dilip குமாரோட இயக்கத்துல சூப்பர் ஸ்டாரோட நடிப்புல இப்போ உருவாக்கிட்டு இருக்க திரைப்படம் தான் ஜெயிலர் பாகம் இரண்டு. ஸோ இந்த திரைப்படத்துல நம்ம சூப்பர் ஸ்டார் வந்துட்டு கலந்துட்டு நடிச்சிட்டு வராரு. ஏன்னா கூலி திரைப்படத்தை முடிச்ச கையோட தான் அவர் வந்து ஜெயிலர் பாகம் இரண்டுல இணைஞ்சிருக்காரு. ஸோ இந்த நிலையில திரைப்படத்தோட ஷூட்டிங் பத்தின அப்டேட் எல்லாம் வெளியாகிருக்கு. அந்த வகையில பாத்தீங்கன்னா ஜெயிலர் டூ படத்தோட அடுத்த கட்ட படப்பிடிப்பு மைசூர்ல நடைபெற போகுதான். அண்ட் இதை தொடர்ந்து இலங்கை அப்புறமா சென்னையிலையும் நடத்த திட்டமிட்டிருக்காங்களாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கோடை விடுமுறைக்கு வந்துட்டு ரிலீஸ் பண்ணணும்னு. அப்போ சூப்பர் ஸ்டார் வந்துட்டு இலங்கைக்கு வரப்போறாரு. ரசிகர்கள் வந்துட்டு வெயிட் பண்ணி பார்த்துட்டு இருக்கலாம். சூப்பர் ஸ்டார் கூடிய சீக்கிரம் இலங்கைக்கு வரப்போறாரு ஜெயிலர் பாகம் இரண்டு ஷூட்டிங்காக. ஸோ எங்க எங்க ஷூட்டிங் பண்ண போறாங்க அப்படின்றது தெரியல. ஸோ யாரெல்லாம் வந்துட்டு சூப்பர் ஸ்டாருக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்றத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம வீட்டு பிள்ளையான சிவகார்த்திகேயன் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஷக் பக்கம் வந்துட்டு பராசக்தி, இன்னொரு பக்கம் மதராசின்னு ரொம்ப பிஸியாக இருக்காரு. மதராசி ஷூட்டிங் வந்துட்டு ஆல்மோஸ்ட் ஃபினிஷ். ஸோ மதராசி திரைப்படமும் வெளிவர காத்திருக்கு. இன்னொரு பக்கம் சுதா கொங்கராவோட இயக்கத்தில் பராசக்தி திரைப்படத்தோட ஷூட்டிங் விறுவிறுப்பாக நடந்துட்டு இருந்த நிலையில திடீர்னு படம் வந்து ட்ராப் செய்யப்பட்டுச்சு ஒரு சில காரணங்களால. இப்போ மறுபடியும் ஷூட்டிங் வந்துட்டு ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்ற தகவலும் வெளியாச்சு. அண்ட் அதை தொடர்ந்து சிவகார்த்திகேயன் பார்த்தீங்கன்னா வெங்கட் பிரபுவோட இயக்கத்துல ஒரு திரைப்படத்துல நடிக்கிறாரு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அண்ட் இந்த நிலையில இன்னொரு திரைப்படம் பத்தின அப்டேட் வந்து வெளியாகி இருக்கு. வினயா சந்திரசேகரோட இயக்கத்துல வந்துட்டு சிவகார்த்திகேயன் நடிக்க போறாரு. அவர் தான் குட் நைட் திரைப்பட இயக்குனர். ஸோ இந்த ஒரு திரைப்படத்தை பேஷன் ஸ்டூடியோ வந்து ப்ரொடியூஸ் பண்ண போறாங்க. அண்ட் ஷூட்டிங் பாத்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதம் பதினாறு ஆரம்பிக்க போகுது. மோகன்லால் முக்கியமான ஒரு கேரக்டர் பிளே பண்றாரு அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. நம்ம சிவகார்த்திகேயனோட ஃபேன்ஸ் எந்த திரைப்படத்துக்காக வெயிட் பண்றீங்க அப்படின்றது கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அனுஷ்காவோட பெஸ்டான திரைப்படம் அப்படின்னு சொன்னாலே பாகுபலி அப்படின்றத தாண்டி எல்லாரும் அருந்ததி அப்படின்றத சொல்லுவாங்க. ஸோ அருந்ததி திரைப்படத்துல நம்ம அனுஷ்காவோட கேரக்டர் அப்படியே சூப்பரான ஒரு கேரக்டரா இருந்திருக்கும். சூப்பரா நடிச்சிருந்திருப்பாங்க. அண்ட் எல்லாருமே அவங்களோட பெஸ்ட்டை கொடுத்திருப்பாங்க. ஒரு சூப்பர் ஹிட் பேய் திரைப்படம் அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கும் அதுல வரக்கூடிய அந்த பசுபதி கேரக்டருக்கு நிறைய பேர் பயப்படுவாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அந்த திரைப்படம் சூப்பர் ஹிட் அடிச்சதை தொடர்ந்து தெலுங்குல ஏன் இதை நம்ம ஹிந்தியில ரீமேக் பண்ணக்கூடாது அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காங்க. ஸோ ஹிந்தியில அப்படி ரீமேக் பண்ணியிருந்தா அந்த படத்துல யார் யார் எந்தெந்த கேரக்டர்ல நடிச்சிருப்பாங்க அப்படின்ற தகவல் தான் வெளியாகிருக்கு. பசுபதி கதாபாத்திரத்தை வந்து ஷாருக் கானுக்கும் பாய் கதாபாத்திரத்துல நம்ம ரஜினிகாந்தையும் நடிக்க வைக்க ஒரு ஹிந்தி இயக்குனர் வந்து ரொம்பவே முயற்சி செஞ்சிருக்காரு. ஸோ நல்ல வேளை அது நடக்காம போயிருச்சு அப்படின்னு ரசிகர்கள் பாத்தீங்கன்னா இப்போ சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அந்த கேரக்டர்ஸை வந்துட்டு நீங்க அப்படியே இமேஜின் பண்ணி பாருங்க. பாய் கேரக்டர்ல நம்ம சூப்பர் ஸ்டார் அண்ட் அந்த பக்கம் பசுபதி கேரக்டர்ல ஷாருக் கான் எப்படி இருந்திருக்கும்னு நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.